அறிவு வேணாம் கொஞ்சம் கூட. செய்வன வை, மாமியாவுக்கு மை வை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு செய்வன வைன்னு. ஒரு வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வராகியை பற்றி ஏற்கனவே நான் எண்ணிலடங்காத பதிவுகள் வந்து நான் கொடுத்துருக்கேன். வராகி எப்படிப்பட்ட தெய்வம், வராகி எப்படி வழிபாடு பண்ணணும், வராகி நம்ம கூட எப்படியெல்லாம் பயணப்படுவாங்க அப்படின்னு நிறைய கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து வாராகி அம்மனை ஒரு தவறான வழியில் ஒரு வீட்டில் கூட ஒரு சிலையை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வழியில் மக்களை வந்து ஏமாற்றக்கூடிய தன்மை நடக்கும்போதும் நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நிறைய பேர் பண மோசடி நடந்ததை நம்ம திரும்ப வாங்கி கொடுத்ததும் Ungal Amma சேனலில் தான் நடந்தது. அந்த வரிசையில் ரொம்ப நாளாக பரவாயில்லை, இப்போ எல்லாம் மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது. என்னென்னா, ஒரு ஆலயத்துடைய பேர் சொல்லிட்டு அந்த ஆலயத்தில் நடக்கிற விஷயங்களை நான் சொல்லிடுறேன், எங்கே அனுப்பணுமோ டீட்டெயில் எல்லாம் நம்ம அங்கே அனுப்பிட்டோம். அவங்கள வந்து விசாரிக்கிறதுக்கு அவங்க போயிருக்காங்க. விசாரித்து அவங்கள கூடிய விரைவில் நிகழ்வுகளை எல்லாம் தடுக்கிறதா எனக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ என்ன நிகழ்வுகள்ங்கிறத உங்களுக்கு ஒரு அவேர்னஸாக நான் சொல்லிடுறேன். ஏன்னா அதிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. எங்கேயுமே டக்குன்னு போய் ஏமாந்துடக்கூடாது. வராகி எப்படிப்பட்ட தெய்வம்னு பதிவுகள் நிறைய இருக்குது, போய் பாருங்க. என்னன்னா, ஒரு ஊரில், சென்னை தான், சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊரில் ஒரு பெண்ணு தான். அந்த பெண்ணை சுற்றி ஒரு மூன்று ஆண்கள் வந்து இருக்காங்க. இவங்க நான்கு பேரும் சேர்ந்துட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு தான் அம்மாவுக்கு வந்து பூஜை நடக்கும். அதுவும் வந்து அசைவ பூஜை தான் நடக்கும். அந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிறவங்க கோழி, ஆடு, கண்ணுக்குட்டி இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு முறை. சரி, இவங்க அப்படி வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அந்த பூஜை டயத்தில் அவங்கள சாப்பிட வச்சு அம்மாவுக்கு வந்து நைவேத்தியம் அந்த கறி எல்லாத்தையும் அம்மாவுக்கு அந்த பன்னெண்டு மணிக்கு பூஜையில் வச்சுட்டு மக்களுக்கு வந்து பிரசாதமாக அந்த கறியெல்லாம் அள்ளி கொடுத்து அவங்கக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து அம்மா இந்த பேருக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த பேர் இந்த மாதிரி பண்ணுறாங்க, உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கெட்டது நடக்க இருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரி நேரம் சரியில்லை அப்படின்னு அவங்கள எந்தெந்த வழியிலெல்லாம் வந்து மைண்ட் வாஷ் பண்ணணுமோ எல்லா வழியிலையும் மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கடைசியில் சொல்லக்கூடியது இந்த செய்வனை, இது வந்து மை மருந்து, இது உன் கணவருக்கு வை, இது உன் மாமியா மாமனாருக்கு வை, இதை கொண்டு போய் அவங்க வீட்டில் பெதச்சு வை, இதை கொண்டு போய் அவங்க எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வை அப்படின்னு ஒரு தவறான வழியில் மக்களை வந்து அழைச்சிட்டு போகிறது. இதுக்கு பணமாக காணிக்கை வந்து இருபத்தையாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் வாங்கியிருக்காங்க. பிரயோஜனமே இல்லாமல் அந்த ஒரு அவங்க வைக்கக்கூடிய வ இதை போய் வையின்னு சொல்லக்கூடிய இடத்துல அது என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு தகடு, ஒரு கருப்பு கலர் துணி, தலை குடும்பி மாதிரி ஏதோ ஒன்று, இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்கறது ஒரு வழிபாடு நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. வராகியை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட தெய்வமே கிடையாது. வராகி செய்வனுக்கு துணை போபவள் அல்ல.
துளி கூட செய்வனையோ கெட்டதோ ஏவல் விஷயத்துக்கோ ஒரு மந்திர மாந்திரிகத்துக்கோ உரிய தெய்வம் வாராகி இல்லை, கிடையவே கிடையாது. நீங்க அந்த வழியில நம்பி வராகிட்டன்னு சொல்லி போய் ஏமாந்துடாதீங்க. வராகி ரொம்பவும் ஒரு துடியான தெய்வம் தான். எதுக்குன்னா கெட்டது நடக்கிறது அவளுக்கு பிடிக்காது. ஒருத்தரை ஏமாத்துறாங்க, ஒருத்தருக்கு துரோகம் நடக்குதுன்னா அவளுக்கு பிடிக்காது. அதை நின்று தட்டி கேட்பா. அவளை வணங்கிட்டோம், அவ பேரை உச்சரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை அநீதியிலிருந்து காத்து நமக்கான அருளாசிகளை கொடுக்கக்கூடிய தெய்வம் தான் வராகி. அதை விடுத்து அம்மா போய் பன்னெண்டு மணிக்கு தான் பூஜைங்கிறது தப்பு. தஞ்சை பெரிய கோயிலில் ஆதி வராகி இருக்காங்க, அவங்களுக்கு பூஜை பகல்ல தான் நடக்குது. நீங்கள் போய் பாருங்க, எங்கேயும் பன்னெண்டு மணிக்கு நடக்கிறது இல்லை. அதே போல் காசியில் வாராகி அம்மன் இருக்காங்க, பகல்ல தான் நடக்குது, இரவுல நடக்கிறது கிடையாது. இது தெரியாமல் ஏதோ ஒருத்தவங்க பன்னெண்டு மணிக்கு தான் பண்ணணும், அதுவும் அசைவம் தான் பண்ணணும், அம்மாவுக்கு பொலி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தப்பான வழிபாட்டு முறைகள். சரி, அப்படியே கூட நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா அது உங்களுடைய பிரியம். அதுக்காக மக்களை வந்து செய்வனவை, மாமியாவுக்கு மைவை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு செய்வனவைன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அது எப்படி அடுத்தவங்க செய்வனை வச்சாலே செய்வினை, செய்யும் வினை கண்டிப்பாக திரும்ப உனக்கு வந்து ப பலிதமாகும். யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு போய் கெட்டது நடக்கும், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கே செய்வன வையின்னு அம்மா எப்படி சொல்லுவாங்க? உனக்கு குடும்பத்தில் ஒரு துரோகம் நடக்குதுன்னா அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க, அதுல இருந்து மாற்றி குடும்பத்தை ஒற்றுமையாக கொண்டு போவாங்களே தவிர அவளுக்கு பிரிக்கணும்னோ மைமருந்து வைக்கணும்னோ பில்லி சூனியம் ஏவலுக்கு துணை போகணுன்றது வராகி கிடையாது, கிடையாது, கிடையாது. இதை நம்பி யாரும் போய் ஏமாறாதீங்க, பணத்தை கொண்டு போய் கொட்டாதீங்க. அறிவு வேணாம் கொஞ்சம் கூட. படிப்படியாக ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் வராகி எப்படிப்பட்ட தெய்வம்னு. அவ நின்று பேசி நம்மளுடைய உறவா உயிரா நம்மளை காத்து இந்த கலியுகத்துல ஆயிரம் கெட்டது நடக்குது, அதுல இருந்து நம்மளை மீட்டு கவசம் மாதிரி பாதுகாக்கக்கூடிய தெய்வம் கெட்டது செய்ய சொல்லி கொடுக்குமா? எனக்கு கண்ணுக்குட்டியை பலி கொடுங்கன்னு கேட்பாங்களா? புத்தி இல்லாம போய் ஏமாந்துட்டு கடைசியில வந்து இங்க வாய்ஸ் நோட் போடுறது, நான் ஏமாந்துட்டேன், என் பணத்தை எப்படி உங்க மீடியால சொல்ல முடியுமா, உங்க சேனல்ல சொல்ல முடியுமா, கிடைக்குமான்னு கேட்கறது, இதெல்லாம் முட்டாள்தனமான விஷயத்துக்கு இனிமேல் எதுவுமே துணை போக மாட்டேன். ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க வந்து அனுப்பக்கூடாது. இந்த ஒரு தடவை அவங்க லட்ச ரூபாய் கொடுத்து ஏமாந்து, அதாவது சொந்த வீட்டில் அம்மா அப்பா பையன் இவங்களுக்கே வந்து மருந்து வைக்கிறேன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபாய் வாங்கியிருக்காங்க. அந்த பெண்ணும் அவங்க கூட இருந்த மூன்று பேரும். எப்படி அதை திரும்பி வாங்குவேன்? அந்த மருந்து வச்சு மூணு மாசம் ஆச்சான், ஒன்றும் நடக்கலையா. அந்த கவலை இந்த பொண்ணுக்கு. எதுக்கு இப்படி நீங்களா போய் இந்த கெட்டது நடக்கிற இடத்துல போய் விழுகிறது, கொட்டுறது? ஒரு நல்லதுக்கு யாரும் எதுவும் யோசிக்கிறது இல்லை. கெட்டதுக்கு போய் நின்னீங்கன்னா கெட்டது தான் நடக்குங்கிறது இந்த பொண்ணுக்கு நடந்தது தான். இதுல என்னைய சொல்லிடாதீங்க, என் பொழப்பு போயிடணும். இது முதையில இருக்கணும் இந்த புத்தி. சொந்த வீட்டுல சொந்த சொந்தத்துக்குள்ள நம்ம வைக்கிறோமே, நாளைக்கு அது நம்மளை பாதிக்குமேன்ற புத்தி அப்ப இருக்கணும்ல.
தயவு செஞ்சு வாராகி நீங்கள் வீட்டில் ஒரு எளிமையாக ஒரு விளக்கேற்றி அம்மான்னு கையெடுத்து கும்பிட்டீங்கன்னா அவள் ஓடி வந்து உங்களுக்கு அருள் கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தை. அந்த குழந்தைய கொடூரமாக்கி ரொம்பவும் ஒரு அருவருக்கத்தக்க விஷயங்களில் போய் வாராகி பெயரை உச்சரிக்கிறதுங்கிறது நல்லா இல்லை. அதை செய்யாதீங்க, குலநாசமாகி போயிடும். கவனமாக இருங்க. நீங்கள் எந்த கோயிலுக்கு போகவே கூட வேண்டாம். வீட்டில் இருந்து அம்மான்னு வழிபாடு பண்ணுங்க. அவள் உங்களை காத்து கொடுப்பா. அவள் உங்களை வந்து அப்படி பார்த்துப்பா. கவனமாக இருங்க. இன்றைக்கி இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.